ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம அம்சா தான் பார்க்க போகிறோம். இது அரபிக் ஆல்பபெட்டில் 29th letter, 29வது எழுத்து. அதாவது 29வது எழுத்து என்ன? அம்சா. அம்சா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹம்சான்லாம் சொல்லுவாங்க. ஹம்சா அப்படின்னு சொல்லக்கூடாது. ஹம்சா அப்படின்னா வந்து என்ன? 5 அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதனால ஹம்சா அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அம்சா, அம்சா அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே ஹரக்கத்து போட்டு படிக்கும்போது ஆ அப்படி சொல்லி வரும். ஓகேவா? அப்போ அம்சா, அம்சா அப்படின்னு படிக்கணும். இது எப்படி போடணும்னா, நம்ம ஐன் படிச்சோம் இல்லையா, அதே மாதிரி தான் போடுறோம். என்ன பண்ணுறோம், மேலே இந்த 3 போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த சைடில் போடுற மாதிரி போட்டுட்டு அங்கேருந்து என்ன பண்ணுறோம், கிராஸாக இப்படி கீழே இப்படி இழுத்து விடுறோம். இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அம்சா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அம்சா வந்து எப்பவுமே முன்னாடி ஜாயின் பண்ணி எழுதும் போது வராது. அம்சா கூட ஜாயின் பண்ணி எழுத முடியாது. அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த அம்சாவுக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி இப்படி வந்து இதுக்குள்ளே இப்படி குரான்ல கொடுத்துருப்பாங்க. இப்படி மேலே லென்த்தாக இருந்துச்சுன்னா அது வந்து காஃபு. அந்த மாதிரி மேலே லென்த்தாக இல்லாமல் இந்த மாதிரி ஷார்ட்டாக பா போடுற மாதிரி போட்டு உள்ள அம்சா கொடுத்துருந்தாங்கன்னா இப்படி ஜாயின் பண்ணி எழுதலாம். மற்றபடியாக அம்சாவை வந்து ஜாயின் பண்ணி அம்சாவை டைரெக்டாக ஜாயின் பண்ணி எழுத முடியாது. அதே மாதிரி இந்த மாதிரி வர அம்சா வந்து முன்னாடி வராது. அப்போ அலிஃபுக்கு மேலே தான் வரும் அம்சா. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா அலிஃபுக்கு மேலே அம்சா போட்டு அ அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அபுன், அபுன். அபுன்னா என்ன? அபுன் அப்படிங்கிற அரபி வார்த்தைக்கு ஃபாதர், அதாவது அப்பா, தந்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா. தமிழ்ல தந்தை அப்படின்னா என்ன? அப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஃபாதர், தந்தை அப்படின்னு அர்த்தம். அபுன் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஃபாதர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அபுன்னா என்ன? தந்தை, அப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபாதரை குடிக்கக்கூடிய எல்லாத்துக்குமே என்ன சொல்லுவாங்க? அபுன், அபுன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அபுனுக்கு என்ன? அம்சா, அம்சா மேலே நம்ம என்ன பண்றோம், அலிஃபுக்கு மேலே போட்டு படிக்கிறோம். இப்போ இதை நம்ம ஜாயின் பண்ணி எழுத முடியாதுன்னு சொன்னாங்க இல்லையா. இதை ஜாயின் பண்ணி எழுதுற மாதிரி இருந்தால் நடுவில் வர மாதிரி இருந்தால் எப்படி வரும் அப்படின்னா, குரான்ல இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. மேலே இழுத்து விட்டுருக்க கூடாது. மேலே நல்லா லென்த்தாக இருந்துச்சுன்னா அது காஃபு. நல்லா கவனிக்கணும். மேலே அந்த கோடு இல்லாமல் இந்த மாதிரி பா மாதிரி போடுற மாதிரி போட்டு உள்ள அம்சா இருந்துச்சுன்னா இந்த அம்சா கூட ஜாயின் பண்ணி எழுதலாம். இது இடையில வரும், ஃபர்ஸ்ட்லேயே இந்த இது வராது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா அலிஃபு கூட இந்த அம்சாவை போட்டு என்ன பண்ணுறோம், அபுன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். அபுன் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஃபாதர், தந்தை அப்படின்னு சொல்லி அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? இன்ஷால்லா நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அரபிக் ஆல்ஃபபெட்டோட உங்களுக்கு வார்த்தைகள் படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஏன் எப்படி சொல்லி கொடுக்குறோம்னா, நம்ம இங்கிலீஷில் எப்படி ஏபிசிடி படிக்கிறோமோ, ஏபிசிடி படிக்கும்போது என்ன பண்ணுவோம், A for apple, B for ball அந்த மாதிரி படிப்போம். தமிழில் படிக்கும்போது எப்படி படிப்போம், ஆ அம்மா, ஆ ஆடு அந்த மாதிரிலாம் படிச்சிருப்போம் இல்லையா. அந்த மாதிரி தான் நம்ம அரபிக் ஆல்ஃபபெட்டுக்கு இப்போ வார்த்தைகள் எல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். இன்ஷால்லா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்ஷால்லா நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.